அப்படின்னு சொன்னாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, காக்கா உட்கார பனைமரம் சாஞ்சுதுங்கிற மாதிரி. பனைமரம் அது பாட்டுக்கு சாயுது, காக்கா உட்கார்ந்தனால தான்டா சாயுதுங்கிற மாதிரி கிளப்பி விடுவாங்களா, அப்படி தான் அது கிளம்பிருச்சு. ஆனால் இதெல்லாம் புரியாமல் பல யூடியூப் விஞ்ஞானிகள்லாம் உலகமே அழிய போகிறதுக்கான ப்ரெடிக்ஷன் தான்டா இது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
இதனால உலகத்தின் அழிவு நிச்சயமா?
இப்போ ப்ராப்ளம் என்னன்னா அந்த மீன் கடலுக்கு வெளியே வந்துருச்சு.
அப்படி என்னடா அழிவுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் உலகத்தை நோக்கி ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்டுங்கிறது வருது. அந்த ஆஸ்ட்ராய்டுங்கிறது பூமியை தாக்குச்சுன்னா ஒரு நகரத்தையே அழிச்சிரும், சிட்டி கில்லர் அப்படின்னு அந்த ஆஸ்ட்ராய்டுக்கு வந்து செல்ல பேர் வச்சுருக்காங்க. நாசாவுடைய விஞ்ஞானிகள் அந்த ஆஸ்ட்ராய்டுடைய ஒவ்வொரு அசைவையும் ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை அதை நோக்கி திருப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்திருக்கு. இதையும் அதையும் அப்படியே கனெக்ட் பண்ணி இந்த மீன் அடிக்கடி வர்றதுங்கிறது சாதா அழிவுக்கு இல்லடா, மொத்த அழிவுக்கு அப்படின்னு சொல்லி கிளப்பிட்டாங்க.
இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இது பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கள்.